தோசை மாவு, இட்லி மாவெல்லாம் இல்லாட்டாலும் கவலைப்படாமல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம். அதுக்கு அரை கப்பு அவல் எடுத்திருக்கேன். தண்ணி ஊறட்டு கழுவிட்டு ஊற வைங்க. ஸ்ட்ரைன். இந்த மாதிரி சாப்பரில் யூஸ் பண்ணுங்கள். சாப்பர் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வேலை ரொம்ப ஈஸி. வெங்காயம் கூட வெட்டி தரும். அமேசானில் இருக்குது, ஆன்லைனில் வாங்கலாம். ஈஸி அவைலபிள். ஷாப்பிங்லேயும் வாங்கலாம். கேரட், பச்சை மிளகாய், பழுத்த மிளகாய் போட டேஸ்ட்டுக்கு. சீரகம், குமின், ஜிஞ்சர் கொஞ்சமாக, கருவேப்பிலை, கறி பத்தா ஒரு பதினஞ்சு பொடியாக சாப் பண்ணி போடுங்க. ஒரு கைப்பிடி, ஒன் ஹேண்ட்ஃபுல் ஃப்ளவர். அப்போ தான் நம்ம ரொட்டி செய்ய முடியும். ரொட்டி ஒட்டி பிடிச்சிரும். உப்பு, கொஞ்சமாக பிளாக் பெப்பர். கையால் மிக்ஸ் பண்ண வேண்டியதான். கொஞ்சம் கூட மாவு சேர்த்துக்கிறேன். சாஃப்ட் டோவாக இருக்கணும். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கணும். வெந்துட்டு எடுங்க. அதனால தான் எடுக்கல. ஊற்றணும். மிதமான தீயில் வேக வச்சிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கொடுப்போம். வேண்டாம்னா ஊற்ற வேண்டாம். எடுத்துருவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுவோம். ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சு பாருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், நூறு கிராம் வெண்டைக்காய், ஆயில், கியூமின், நாலு பல் பூண்டு, four cloves, full shallot, one small tomato, கொஞ்சமாக மிளகாய் பொடி, டர்மரிக் மஞ்சள் த்ரீ ஹண்ட்ரட், ரெண்டு டீஸ்பூன் வாட்டர், மசாலாவுக்கு தேவையான உப்பு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. வெண்டைக்காய் போடும். ஒன் மினிட் குக் ஆகட்டு. புளி ஊற்றி கொடுப்போம். கொஞ்சமாக சீனி போட்டு கொடுக்க, நீங்கள் சர்க்கரை போட்டுக்கிடுங்க. சரி, மிக்ஸ் பண்ணுவோம். உப்பு செக் பண்ணுவோம். கொஞ்சமாக உப்பு மிக்ஸ் பண்ணுவோம். ரெண்டு பேருக்கு தான் வைக்கிறேன். வந்தாச்சு. கொஞ்சமாக மல்லி இலை.